அண்ணா இங்கே பாருண்ணா. அண்ணா, அண்ணா இங்கே பாருண்ணா. அண்ணா, அண்ணா இங்கே பாருங்க அண்ணா.
நான் வந்து பார்ப்பேன் அப்படின்னு நினைக்க, இது ரிப்பீட்டட் ஆடியன்ஸாக வர முடியும்னு நினைக்கிறவங்களா எத்தனை பேர் இருக்கீங்க? ஓகே. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, பக்கத்து வீடு, எதிர் வீடு எல்லாரையும் கூப்பிட்டு வந்து ஜாலியாக வந்து படம் பாருங்கள். நிச்சயமாக அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தியேட்டரில் இருக்க மாதிரி இருக்கு. அண்ட் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு பயங்கரமாக முன்னேறிக்குங்கிறதுக்கு முக்கியமான அடையாளமாக அந்த தியேட்டர் இருக்குது. I think நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன சார் கலக்கிட்டீங்க, சீட் கலர்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கு.
நல்லா people expecting, so we should do the best. Audience வந்து இப்போ எப்படி படம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்களோ அது மாதிரி தேட்டரும் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஸோ நீங்களும் நிறைய நியூ நியூ டெக்னாலஜிஸ் கொண்டு வரீங்க. So we want to
Thoothukudi தேட்டரில் இதான் என்னோட படத்தை முதல் தடவை பார்க்குறேன். அண்ட் இது மூணாவது நாள் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், மதுரை, அப்புறம் என்ன சார் திருநெல்வேலி, தூத்துக்குடிக்கு வந்து சேர்ந்துருக்கோம். அண்ட் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஏன்னா போகிற எல்லா இடத்துலையும் மக்கள் சிரிக்கிறாங்க. அண்ட் படம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க கேட்கக்கூடிய கேள்வி எப்படி இருக்குன்னா, மெட்ராஸ் ரசிகர்களுக்கும் தூத்துக்குடி ரசிகர்களுக்கும் எந்த வித்தியாசம் இல்லை. இந்த ஊரில் முன்னாடி சொல்லுவாங்க A centre, B centre, C centre. ஆனால் இப்போ தேட்டரை பார்க்கறதுக்கு அப்படி தெரியல, ஆடியன்ஸ் பார்க்கறதுக்கு அப்படி தெரியல. ஒரு படம் நல்லா எடுத்தா அதோடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு பாராட்டக்கூடிய அளவுக்கு தமிழ் ரசிகர்கள் வந்திருக்காங்க. இன்னைக்கு பறந்து போவனுடைய வெற்றி காரணம் இந்த மாதிரி சின்ன சின்ன சென்டர்ஸ்க்கு இந்த படம் நல்லா போகுதுங்கிறதான். ஸோ உண்மையாவே நான் வர்றப்ப தூத்துக்குடியில் இவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு கூட எதிர்பார்க்கல. என் மைண்ட்ல வந்து நம்ம பழைய ஞாபகத்தில் வந்தேன். பட் தேட்டருமே வந்து பார்த்தா இது ஏதோ நாங்கள் இந்த படம் வந்து வேர்ல்ட் பிரீமியர் வந்து ரொட்டர்டாம்ல நடந்துச்சு ஜனவரியில. கிட்டத்தட்ட ஒரு இன்டர்நேஷனல் தேட்டர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. அண்ட் நல்ல பிளசன்ட் குவாலிட்டி சார், அதுக்கு உங்களுக்கு தான் thanks பண்ணோம். அண்ட் நல்லா ரிசீவ் பண்ணாங்க. அண்ட் ஆடியன்ஸ் கேட்ட கேள்விகள் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு டைரக்டருக்கு ஒரு படம் வந்து கடைசி மட்டம் வரைக்கும் போய் அதை புரிஞ்சு அவங்க கேள்வி கேட்க கிடைக்கக்கூடிய சந்தோஷம் தூத்துக்குடி வயசுல எனக்கு கொடுத்தாங்க. அண்ட் நாங்கள் எல்லாருமே பயங்கர சந்தோஷமா இருக்கோம். ஏன்னா என் கேரியர்ல இது வரைக்கும் கிடைத்த வெற்றியிலிருந்து ஒரு 4 மடங்கு அதிகமான வெற்றி நல்லா சொன்னாங்க வணிக ரீதியாக. ஸோ அதுக்கு வந்து தூத்துக்குடியும் முக்கியமான காரணம். இந்த மாதிரி சென்டர்ஸ் அந்த படம் பார்க்கலாம் நினைக்கிறேன். ஆமாங்க, ஆமா. ஏழு கடல் ஏழு மலை இந்த படத்தினுடைய இந்த பெரிய வெற்றியை தொடர்ந்து பெரிய வெற்றி கிடைச்சனால வெகு சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். அதிகபட்சம் 2 மாசம் 3 மாசத்துல வந்துடும்.
காவல்துறை வச்சு படம் பண்ண முடியாது நீங்க சொல்லியிருந்தீங்க.
அது வேற ஒரு சுச்சுவேஷன்ல சொன்னோம். பட் ஆனா இப்போ நம்ம இந்த படத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. பறந்து போ தொடர்பா இல்ல, இப்போ பறந்து போ விஷயம் பத்தி பேசலாம்.
திருப்பு கோணத்துல அந்த மாதிரி
சரியா
சார், வருங்கால சந்ததியினருக்கு என்ன சொல்ல வரீங்க?
சார்? அப்படி நம்ம ஒன்றும் வருங்கால சந்ததி சொல்றதுக்கு வயசும் ஆகல, தீர்ப்பு சொல்றதுக்கு நீதிபதியும் இல்லை. நம்ம இந்த படத்துல சொல்றது என்னன்னா, நல்லா ஹாப்பியா இருப்போம், உலகம் அழகானது. இந்த இப்ப எடுத்துக்கோங்க, கடல் இருக்கு தூத்துக்குடியில. இந்த யோசிச்சு பாருங்க, எத்தனை ஊர் கடலை இல்லாத ஊர் இருக்கு. கடலை டெய்லி நீங்க காலைல பார்க்கலாம், காத்து வாங்கலாம். இயற்கை நம்மளை கூப்பிட்டுட்டே இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பறவைகள் நம்மளை கூப்பிட்டு சொல்லுது. வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமானது, அதை என்ஜாய் பண்ணுவோம், செலிப்ரேட் பண்ணுவோம், நமக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் கலைஞ்சிட்டு ஹாப்பியா இருப்போம் அப்படின்னு சொல்றதுதான் பறந்து போ. இது வருங்காலத்துக்கு இல்லை, எல்லா காலத்துக்கும் இதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இளைஞர்கள் வந்து போதை பழக்கத்துக்கு ரொம்ப அடிமையாயிட்டே இருக்காங்க.
இந்த படத்துல வந்து இந்த ப்ளீஸ் அப்பா, நீங்களா படம் யாராவது பார்த்தா தெரிஞ்சுக்கணும், ப்ளீஸ் அப்பா செத்து போகாத அப்படின்னு சொல்லி சிகரெட்டுக்கு எதிரான ஒரு பாடலே இருக்கு. ஏன்னா என் பையன் சொல்லி தான் நான் சிகரெட்டை விட்டேன். ஒரு 3 வருஷம் ஆச்சு. அப்போ எனக்கு என்ன தோணுச்சு, இந்த படத்தினுடைய கதையே வந்து கிட்டத்தட்ட அதோட இன்ஸ்பிரேஷன் தான். ஒரு பையன் அப்பா கிட்ட சொல்லுவான் சிகரெட்டை விடுன்னு, அவர் விடாதனாலதான் அவனை ஆல் அப்பா சார் லையர்ஸ் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். இல்லைன்னா உங்க அப்பா கரெக்டா ஆல் அப்பா சார் லையர்ஸா?
Yeah. Yes.
எப்படி உங்க அப்பா எப்படி லையர் சொல்றா? உங்க அப்பா எப்படி liar?
Yeah. But sometimes he lies.
Sometimes he lies. எல்லா அப்பாக்களும் இப்படி Everybody lies.
Also my driver lies.
Okay, so அப்பாக்கள் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி போய் சொல்லுவாங்க. இந்த படத்தோட இறுதியில இந்த படத்துடைய கதாநாயகன் சிகரெட்டை விடுறாரு ஒரு பையன் சொல்லி. ஸோ இந்த படம் இந்த விஷயத்தை ரொம்ப சமூக பொறுப்போடு அணுகியிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சார், தங்கமீன் வந்து அப்பா மகளுக்கான உறவு பத்தி நீங்க படத்தை எழுதுறீங்க. இந்த படத்துல வந்து மகன் காண்டி உறவு. அடுத்த படம் எந்த மாதிரி குடும்பம் சார்ந்த?
இது வெளியில அப்பா மகன் தெரிஞ்சவங்க கூட இந்த கதையில பார்த்த பெண்கள்கிட்ட கேட்டீங்கன்னா தெரியும், இந்த அப்பா அம்மா மகன் ஒரு 3 பேர்த்தோட கதை, ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தோட கதை. அப்பாவுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், அம்மாவுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அப்பா எப்படி பணத்தை மிச்சப்படுத்துறாரோ அம்மாவும் அந்த அளவுக்கு பணத்தை மிச்சப்படுத்துவாங்க. எப்படின்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி காசு வேஸ்ட் ஆக்காம, கேப் பிடிச்சி வேஸ்ட் ஆக்காம, நைட்ல லேட் ஆனா கூட ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து போய் 100 ரூபாய் மிச்சப்படுத்தி, வாட்டர் பாட்டில காசு கொடுத்து வாங்காம தெருக்குழாயில தண்ணி பிடிச்சி வாழக்கூடிய ஒரு அம்மா, துளி என்ன செஞ்சாலும் அதை வேஸ்ட் ஆகக்கூடாது, அதை திரும்ப எடுத்து விற்கணும்னு நினைக்கிற ஒரு அப்பா, இப்படி சிறுக சிறுக சேமித்து தன்னுடைய குழந்தைகளுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற அப்பா அம்மா, அவங்களுடைய பையன், இவங்க 3 பேரும் சந்தோஷமா இருக்கக்கூடிய 3 நாட்கள் அவங்க போகக்கூடிய ரோட் ட்ரிப்போட தான் கதை.
சார், நீங்க உங்க ஜேர்னி ஃபுல்லா கட்டுறது இந்த மாதிரி இருக்கு. ஒரு கேங்ஸ்டர் மூவி எதுவும் வாய்ப்பு இருக்குமா?
அது அது தோன்றப்ப செஞ்சிட வேண்டியதான். தூத்துக்குடிக்கு வந்துட்டோம், நீ செஞ்சிட வேண்டியதான் நினைக்கிறேன்.
வந்து தூத்துக்குடி சம்பந்தப்பட்டு ஏதோ.
சும்மா சும்மா இல்ல இல்ல சும்மா ஒரு நகைச்சுவைக்கு சொன்னேன். இல்ல இல்ல அவர் கேட்டனால சொன்னேன்.
நாளைக்கு எனக்கு தெரியும், அதான் தம்ப்நெயிலா வைக்க போறேன்.
ரொம்ப அழகா.
ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். லாஸ்ட் 2 டேஸாக சார் சொன்ன மாதிரி நிறைய ஊருக்கு போயிட்டு வரோம். அண்ட் தூத்துக்குடியில் இப்போ இருக்கோம். ரிசப்ஷன் அப்படின்றது வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ஆனால் இந்த தேட்டர் உள்ளே வந்ததுக்கப்புறம் யூரோப்பில் இருக்க மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. Thank you Fraser sir, கலக்கிட்டீங்க. And மக்களும் ரொம்ப கொஸ்டின்ஸ்லாம் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக ரொம்ப தெளிவாக கேட்டாங்க. அப்போ சார் சொன்னது வந்து ஞாபகம் வருது, இந்த ABC அப்படின்லாம் தாண்டி எல்லாரும் படம் பார்க்குறாங்க. எல்லாரோட இன்டெலிஜென்ஸும் ரொம்ப ஒரே மாதிரி தான் இருக்குது. எல்லாரும் ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க படத்தில் என்ன சொல்ல வரும் அப்படின்ட்டு. அண்ட் வெரி வெரி ஹாப்பி. ஏன்னா ராம் சார் மாதிரி டேரக்டர்ஸ்லாம் வந்து 6 இயர்ஸ் கழிச்சு அவருக்கு படம் ரிலீஸ் ஆகுது.
இந்த படம் அவார்டு மட்டும் இல்லாம ரிவார்டோட சேர்ந்து இன்னும் நிறைய படங்களை அவர் பண்ணணுன்றதான் எங்களுடைய ஆசை. Thank you.
ஆக்சுவலா நாங்களாம் சொன்னதை விட இந்த படத்தை பத்தி தியேட்டர் ஓனர் சொன்னாதான் என்ன சார் முதல்ல எட்டு ரூபா ஷோ போட்டீங்க, ஏன் போட்டீங்க அப்படிங்கிற சொன்னீங்கன்னா எப்படி
அது அவரு
நிறைய பெரிய படங்கள் ரிலீஸ் ஆச்சு.
சத்தமா பேசுங்க சார்.
இந்த வீக் நிறைய பெரிய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஸோ நிறைய சாய்ஸ் கேட்டாங்க என்னென்ன படம் போடுறீங்கன்னு. ஸோ கண்டிப்பாக நம்ம ஜுராசிக் பார்க் எல்லாரும் போடுவோம். ஸோ எனக்கு இந்த படம் ட்ரெய்லர், ராம் சார் படம் வந்து ட்ரெய்லர் இப்போ இந்த வீக் தான் பார்த்தேன். ட்ரெய்லர் பார்த்த உடனே எனக்கே ரொம்ப பிடிச்சி போச்சு. சம்திங் டிஃப்ரெண்ட்டாக ஜோவியலாக இருக்கே, ஒரு அப்பா பையன் ஒரு காமெடி ஏதோ ஒரு யூஸ்வலாக ஹியூமராக இருக்கு போலன்னு சொல்லி கண்டிப்பாக போட்டேன். முதல் நாளே போட்டேன். முதல் நாளே நல்ல ரெஸ்பான்ஸ்.
முதல்ல எத்தனை நாள் ஷோ போட்டீங்க?
புக்கிங் ஃபர்ஸ்ட் டே வந்து 2 ஷோஸ் போட்டோம். அந்த ஈவினிங் ஷோஸே நல்லா 50% மேலே ஆக்குபென்சி.
வெள்ளிக்கிழமை
ஃப்ரைடேவே ஆச்சு. சாட்டர்டே நல்லா போச்சு.
சாட்டர்டே ஷோ இன்க்ரீஸ் பண்ணீங்களா இல்ல அப்படியே?
இல்லை, அதே 2 நாங்கள் 3 நாளைக்கு ஒரே ஷெட்யூல் போட்டோம். இன்னைக்கு காலையில் யூஸ்வலாக சண்டே மார்னிங் டல்லாக இருக்கும். மார்னிங் ஷோ போட்டோம், நல்லா போச்சு. எல்லாம் 60-70% ஆக்குபென்சி. இப்போ இந்த ஷோ வந்து 80% ஆக்குபென்சி. நல்லா பிக்கப் ஆகி நல்லா வேர்ட் ஆஃப் மவுத் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா இப்போலாம் ஸ்மால் படம் பிக் படம்லாம் பார்க்கல, கண்டென்ட் நல்லா இருக்கா வந்து பார்ப்போம். நான் அந்த மாதிரி தான் இப்போ மக்கள் இருக்காங்க. ஏன்னா நம்ம டெய்லி எல்லா படம் பார்த்துருக்கோம். எவ்ரி 5-6 படம் ரிலீஸ் ஆகுது. Word of mouth and content நல்லா இருந்தால் எந்த படம் ஜெயிக்கும்.
சார்,
இது கண்டென்ட் is the king.
இது வரைக்கும் நீங்க எவ்வளவு படம் ரிலீஸ் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு படம் பண்ணிருக்கீங்க?
சரி சார்,
ஆனா உங்க பையன் வந்து இந்த படம் பார்த்து ஆள் அப்பா சார் லையர்ஸ்ல எங்க அப்பா இருக்காரு அப்படின்னு சொல்றாரு.
உண்மையை சொல்கிறேன்.
உங்க வீட்டுல பசங்க என்ஜாய் பண்ண இதுதான் எங்க ஐடியாவும்.
அதான்
எப்படிடா உங்களுக்கு பிடிச்சதா படம்?
ஆமா.
என்ன பிடிச்சது ரொம்ப?
Yes, all of us are liars.
சரி, இந்த போதும்.
இவர் தான் இந்த படத்தினுடைய ஆக்சுவல் ஹீரோ. இவர் தான்.
ஆக்சுவலி.
இங்க வா மித்துல். எப்படி இருந்துச்சு மேல, எப்படி இருந்தாங்க ஆடியன்ஸ்ல அங்க சொல்லு. இவர் ஏதாவது கேள்வி கேளுங்க, பதில் சொல்லுவாரு.
சொல்லுங்க.
சொல்லு, சொல்றா.
படம் நடிச்சிருந்தீங்க எப்படி இருந்துச்சு? இல்ல, படம் நடிச்சிருந்தீங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? எந்த மாதிரிலாம் உங்களுக்கு
புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எல்லாரும் என்ன செட்டில் நல்லா பார்த்துப்பாங்க.
ராம் சாருக்காக நீங்க நடிச்சிருக்கீங்க, எந்த மாதிரிக்கு உங்களை ராம் சார் ஹைட் பண்ணாங்க, எப்படிலாம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க, புது விஷயம் எந்த மாதிரிலாம் உங்களுக்கு
என்னெல்லாம் கத்துக்கிட்ட அந்த விஷயம் சொல்லு.
இந்த படத்துக்காக நான் swimming, football, wave board, running இந்த நாலுமே படத்துக்காக நான் கற்றுக்கிட்டேன்.
ராம் சார்னாலே ஒரு நாவல்னு சொல்லுவாங்க. ராம் சார் கூட நீங்க ஒரு சின்ன ஒரு பயணம் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
ராம் அங்கிள் என் கூட ஃப்ரெண்ட்லியாக இருப்பார், ஜாலியாக விளையாடுவார் என் கூட செட்டில். Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.